ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய எல்லா படங்கள்லையுமே நடிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து வில்லனாகவும் நடிப்பார், கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் நடிப்பார், ஒரு சின்ன கேமியோவாகவும் வந்துட்டு போவார். ஒரு டைமில் வந்துட்டு இருந்தார், இப்போ கேமியோவாக வரதில்லை. ஏன்னா வந்து எல்லா படத்துலையுமே இவருக்கான ஒரு முக்கியத்துவம், அட்லீஸ்ட் ஒரு கேரக்டராக வச்சு இவருக்கு வச்சிடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தொடர்ச்சியாக படங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய எஸ் sj surya அவருக்கு வந்து இன்னைக்கு birthday. என்னடா இது வீடியோ லேட்டாகுது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா வந்து அவரை பற்றின நிறையா ரிசர்ச்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால தான் அவ்வளோ லேட் ஆயிருச்சு. ஏதோ நான் தேடின அளவுக்கு சில இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணியிருக்கேன். sj surya இவர் எப்படி இந்த சினிமாவுக்கு வந்தார், எப்படி இந்த மாதிரியான இடத்த பிடிச்சாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலியில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் அவர் வந்து பிறக்கிறாரு. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து டீச்சர்ஸ். அப்போ இருக்கும்போது அவருக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த சினிமா ஆசை வந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. நடிகராகணும் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டே இருக்கும்போது பத்தாவது படிக்கும் போதே இந்த மாதிரி நான் யாரும் தேட வேண்டாம், நான் சினிமாவில் போய் பெரிய ஆளாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதிட்டு சென்னைக்கு ஓடி வந்துட்டாப்ல. நம்ம எல்லாரும் மாதிரி தான் ஒரு டைமில் எப்படியே சினிமாவுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் வந்து அந்த டைம்லேயே வந்து பத்தாவது படிக்கும் போதே வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு சினிமாவில் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். எப்படியா அவரை போய் மீட் பண்ணி கண்டிப்பாக ஒரு சான்ஸ் வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவர் வீட்டுக்கு நோக்கி போகிறாரு. நமக்கே அது நடந்திருக்கும். ஒரு இடத்துல சான்ஸ் தேடி போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சில அவமானங்கள், சில ரிஜெக்ஷன்ஸ், உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த டைமில் வந்து இன்னும் அது உச்சமாக இருந்துச்சு. யாருப்பா நீ சினிமா நடிகர் வெளியே போப்பா அப்படின்ற மாதிரி சிவாஜி கணேசன் வீட்டிலேருந்து அவரை அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு எங்கே போகிறதுன்னு தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கப்புறம் சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் ஒருத்தர் யாரை தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் அவர்கள். அப்போ வந்து அவரை மீட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு தேடலில் இருக்கும்போது யதார்த்தமாக அவர் வந்து ஒரு இடத்துல ஷூட்டிங் என்னன்னு தெரில, அந்த இடத்துல வந்து அவர் வந்து இந்த காரில் போயிட்டு இருக்கும்போது டபால்னு போய் முன்னாடி போய் குதிச்சிடுறாரு. குதிச்சோடனே அங்கே இருக்கிறவங்களாம் வந்து ஏ யாருப்பா அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போய் தேடும் போது பாக்யராஜ் அவர்கள் வந்து இறங்கி போகிறாங்க. என்னடா நீ இப்படி நீ பாட்டு வந்து காரில் வந்து குதிக்கிற அப்படின்ற போது அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி நான் உங்கள் ஊர்லேருந்து ஓடி வந்துட்டாங்க, இந்த மாதிரி சினிமாவில் இது பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து அவருக்கு வந்து பாக்யராஜ் கூட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கான வேலை கிடைக்கிது. என்னன்னா இந்த மாதிரி ரைட்டிங்கில், டிஸ்கஷனில் அந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஆனால் உதவி இயக்குனராக ஃபுல் ஃபார்மாக இல்லை, அவர் கூட அந்த ஒர்க்கிங் ப்ராசஸில் மட்டும்தான் அவர் இருந்துட்டு இருக்கிறாரு. அதுவும் கொஞ்சம் வருஷம் கூட நீ நீடிக்கல. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து பாண்டியராஜ் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக போய் சேர்றாரு. அவர்கிட்டயுமே சில படங்கள் ஒர்க் பண்ணுறாரு. முக்கியமாக நெத்தியடி அப்படின்ற படத்தில் வந்து அவர் ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கிழக்கு சீமையில் பாரதி ராஜா அவரோட டைரக்ஷனில் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுறாரு. அந்த படத்துலையுமே பார்த்தீங்கன்னா sj surya வந்து நடிச்சிருப்பாரு. நம்ம வந்து அந்த படம் போயிட்டு இருக்கும்போது எங்கே அப்புறம் sj surya மாதிரியே ஒருத்தர் இருக்காரு பார்த்தா இல்லை, அது sj surya தான் நடிச்சிருக்கிறாரு. அப்புறமா அந்த சினிமா வாய்ப்பு தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது லயோலா காலேஜில் வந்து சேர்ந்து படிக்கிறாரு. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் காலேஜ் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு நாள்லையுமே வந்து சினிமாக்கான வாய்ப்புகளை வந்து தேடிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த டிகிரியை கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துட்டு, இந்தாங்க நான் டிகிரி முடிச்சிட்டேன், நான் திருப்பி இந்த சினிமா வாய்ப்பை தான் தேடி போக போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து வெளியே வராரு. அப்போ அவங்க வீட்டிலலாம் சொல்கிறாங்க, சரி ஓகே நீ சினிமா தேடி போகிற, ஆனால் உனக்கான செலவுகள் இருக்குது, உனக்கான அந்த பொருளாதார இது வேணும் அப்படின்றதுனால நாங்கள் மாதம் ஆயிரம் ரூபா தரோம், அதை வச்சு நீ அப்படியே தேடிக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து sj surya அவர்கள் வந்து யோசிக்கிறாங்க, இப்போ வந்து இவங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம ரன் பண்ணிட முடியும். ஆனால் ஒருவேளை நம்ம சினிமாவில் ஏதாவது சாதிக்க முடியல அப்படின்னா அவங்க கொடுத்த காசுலாம் வீண் தானே, அப்புறம் எதுக்கு அவங்கள்ட்ட வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த பாருங்க எனக்கு காசுலாம் வேணாம், நானே வேலை பார்த்து அதை அதை வச்சு நான் முன்னேறிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஹோட்டலில் வந்து சர்வராக அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டே சினிமா வாய்ப்புகள் வந்து தேடிக்கிட்டே இருக்காரு. அவரோட பொருளாதார செலவுகளையுமே வந்து அதில் வந்து ஈடுகட்டிகிட்டே வராரு. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டே இருக்கும்போது டைரக்டர் வசந்த் அவர் கண்ணில் வந்து நம்ம sj surya வந்து படுறாங்க. அவர் வந்து வாய்ப்பு தேடி போகிறாரு. வசந்த் அவர்களுமே வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு. அதான் ஆசைன்ற படத்தில் வந்து அவர் வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. அந்த ஆசை படத்தில் கூட வந்து புல்வெளி புல்வெளி அப்படின்ற ஒரு பாடல் வந்து இருக்கும். அந்த பாடலில் வந்து நம்ம sj suryaaவை நம்பி, தம்பி இந்தாருப்பா நீ எடுப்பா அந்த பாட்டு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. அந்த பாட்டை அவ்வளோ அழகாக வந்து எடுத்திருக்கிறாரு, புது புது ஃப்ரேமாக வச்சிருக்கிறாரு. ஆசை படத்தில் நடித்த அஜித்துக்கும் sj suryaவுக்குமே வந்து அது மூலியமாக தான் சில நெருக்கங்களும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புமே வந்து உருவாகுது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து டைரக்ஷனுக்கு வந்து ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் வந்து பாரதி ராஜா வந்து மனோஜ் அவர்களை வச்சு நம்ம sj surya அவரோட டைரக்ஷனில் குஷி அப்படின்ற ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆசை, உல்லாசம் அந்த மாதிரி படங்களில் வந்து நம்ம sj surya ஒர்க் பண்ணனால அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து sj surya அவர்கள் வந்து வச்சுட்டே இருக்காங்க. அப்போ வந்து அஜித் அவர்களுக்கு வந்து ஒரு கதை சொல்லப்படுது. அது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் ஸ்டோரியாக வந்து சொல்கிறாரு. ஆனால் வந்து அந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு இந்த கதை நல்லா இருக்கு, லவ் ஸ்டோரி ஓகே, அஜித் அவர்களுக்குமே பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து நாங்கள் வந்து அஜித் அவர்களை வச்சு டபுள் ஆக்ஷன் பண்ணலான்னு இருக்கோம். அப்போ வந்து நீங்கள் ஒரு பத்து நாள் ஒரு கதை எழுதிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி sj surya அவர்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. sj suryaaவும் வந்து பத்து நாளில் உருவாக்கின படம் தான் நம்ம எல்லாராலையுமே அதிகமாக கொண்டாடப்பட்ட, இப்போ கூட ரீ ரிலீஸில் பயங்கரமாக கொண்டாடப்படுகின்ற வாலி திரைப்படம். பத்து நாளில் எழுதி அஜித் சார்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, கதை அவ்வளோ சூப்பராக இருக்குது, எங்கேஜிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜோதிகா அவர்கள் வந்து அந்த படம் மூலியமாக தான் அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறமா அந்த வாலி பட ஷூட்டிங் போயிட்டே இருக்குது. நடுவில் அந்த பெப்சி அவங்களோட அந்த ஸ்ட்ரைக்னால சில ஷூட்டிங்லாம் வந்து நிப்பாட்டுறாங்க. அதில் வாலி படமும் வந்து நிப்பாட்டப்படுது. கொஞ்சம் அந்த படத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்க. அந்த டைமில் வந்து பாரதி ராஜா அவர்கள் வந்து மீண்டும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி மனோஜை வச்சு அந்த குஷி படத்தை எடுங்க, அதான் கொஞ்சம் தள்ளி போயிருக்கல, இந்த படத்தை ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை sj surya அவர்கள் வந்து ஆமாம் ஏதாவது தள்ளி போச்சுல, நம்ம இந்த படத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாருன்னா குஷி படத்தை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆனால் sj surya அவர்கள் வந்து என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, இல்லை நம்ம அஜித் சாருக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்கோம், அந்த படத்தை ஃபஸ்ட்டு முடிக்கணும், இந்த மாதிரி அந்த நட்புக்கு துரோகம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ராஜா அவர்கள்ட்ட வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இல்லை சார் நாங்கள் வந்து புக் பண்ணிட்டேன், நான் அதை முடிச்சுட்டு கண்டிப்பாக வரேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லி திருப்பி அந்த வாலி படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்து கரெக்டாக முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் ஏப்ரல் முப்பதில் வந்து வாலி ரிலீஸ் ஆகுது. இந்த ஃபஸ்ட் டே ரிவ்யூ அப்படின்றாங்களாமா அந்த டைமில் வந்து அந்த பத்திரிகைகள்லாம் வந்து எழுதுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது ஃபஸ்ட் டே ரிவ்யூ வந்து கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் மிக்சடாக இருக்குது, கொஞ்சம் போர் அடிக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கும்போது sj surya வந்து ரொம்ப டிப்ரெஷனில் போயிடுறாரு. இந்த மாதிரி என்னடா இது நம்ம கஷ்டப்பட்டு எடுத்தோம், முதல் படம் வந்து இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு. ஆனால் அஜித் அவர்கள் வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, இல்லை எப்போதுமே இப்படி தான் அந்த ஃபஸ்ட் டே வந்து ரிவ்யூ அப்படி தான் இருக்கும், போக போக வந்து பிக்கப் ஆகும், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லும்போது இல்லை இல்லை சார் நம்ம இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு sj surya ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ஷோ அடுத்தடுத்த வாரங்களில் வந்து வாலி படம் வந்து பயங்கரமாக பிக்கப் ஆகி ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமையுது. sj surya அவர்களுக்கு வந்து செம்ம ஹாப்பி. அஜித் சார் வந்து அதுக்கப்புறம் sj surya அவர்களுக்கு வந்து கிஃப்டாக ஒரு ஒயிட் கலர் சாண்ட்ரோ கார் வந்து வாங்கி கொடுக்குறாரு. அதை வந்து எல்லா மேடைகளுமே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார் நம்ம sj surya sir. அதுக்கப்புறம் சூட்டோட சூட்டாக அடுத்த படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை வச்சு குஷி அப்படின்ற படம் வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம ஜோதிகா அவர்களை வந்து நம்ம வாலியில் வந்து ஒரு சின்ன கேமியோ மாதிரி பண்ணிப்பாங்க. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீரோயினாக வந்து பண்ணுறாங்க. குஷி படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு க்யூட்டான லவ் ஸ்டோரி, சரி அந்த லவ்வர்ஸ்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன சண்டைகள், பக்கா கமர்ஷியலான ஒரு ஃபிலிம். லவ்வாக இருக்கட்டும் ஆக்ஷனாக இருக்கட்டும், நம்ம விஜய் சாரை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டில் ஒரு லவர் பாயாக பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து குஷி ஜோதிகா அப்படின்ற ஒரு நேமே வந்துருச்சு. அது அது அவங்க பண்ண அவ்வளோ க்யூட் க்யூட் ரியாக்ஷன்ஸ், அது ஒரு கேரக்டரைசேஷன் ஆர்கே வந்து பயங்கரமாக இருக்கும். தமிழில் வந்து அவ ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக விஜய் சார் கரியரில் வந்து ஒரு முக்கியமான படமாக குஷி வந்து அமைஞ்சது. வாலி படமும் அஜித் சார் கரியரில் ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் குஷி படத்தை வந்து தெலுங்குல ரீமேக் பண்ணுறாங்க. அங்கே பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மறுபடியும் மாறுது. ஆனால் ஹிந்தியில் பண்ணும்போது சில விமர்சனங்கள் வந்து அந்த படத்து மேலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் sj surya இன்னொரு படம் வந்து டைரக்ட் பண்ணுறாரு, நியூ அப்படின்ற ஒரு படம். அதை வந்து ஃபர்ஸ்ட் அஜித் சார்கிட்ட தான் சொல்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி போய் அதை அஜித் சார் பண்ணல அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நிறையா ஹீரோட்டெல்லாம் போய் சொல்கிறாரு. அப்பயுமே வந்து இல்லை சார் இது வேற மாதிரி இருக்குது, இது பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கும்போது sj suryaக்கு வந்து ஒரு யோசனை வருது, நம்ம நடிக்க தானே வந்தோம், நம்ம ஏன் வந்து இப்படி டைரக்ஷனாக அப்படியே போயிட்டே இருக்கோம், நம்மளே ஹீரோவாக நடிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கால் எடுத்து நியூ அப்படின்ற படத்தில் அவரே ஹீரோவாக நடிக்கிறாரு. சிம்ரன் நடிக்கிறாங்க, தேவயானி நடிக்கிறாங்க, ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கல் அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான ஒரு டீம் குரூவோட அந்த படம் வந்து உருவாகுது. நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, டைரக்ஷன் தான் நல்லா வருது, நீங்கள் ஏன் நடிக்கிறீங்க, இது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம், அது வந்து நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறையா டீமோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கும்போது இல்லை நான் நடிப்பேன் அப்படின்றத நடித்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக நியூ வந்து அமைஞ்சது. அந்த படத்தில் உள்ள எல்லா பாடலுமே வந்து பயங்கர ஹிட். அந்த அம்மா பாடல் வந்து யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான படமாக நியூ வந்து அவரோட கரியரில் அமைஞ்சது. வாலி சாரோட வரிகளும் பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த படம் ஒன்று பண்ணுறாரு, பிஎஃப் அப்படின்ட்டு. பிஎஃப் அப்படின்னோடனே வந்து நீங்கள் அப்படி ஒரு படம் பண்ணாரா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த படம் தான் அன்பே ஆருயிரே. ஏன்னா பிஎஃப் அப்படின்னு வச்சனால அது வந்து ப்ளூ ஃபிலிம் தான் எடுத்துப்பாங்க அப்படின்றதுனால அந்த டைட்டில் மேலே வந்து பல விமர்சனங்கள் வந்து வந்துச்சு. அப்போ sj surya என்ன பண்ணுறாரு அப்படின்னா மக்கள்கிட்டே வந்து அந்த விஷயத்தை விட்டுறாரு. நீங்கள் இந்த படத்துக்கு பேர் வைங்க, tamil cinema வரலாற்றிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மக்கள் வந்து ஒரு படத்துக்கு வந்து பேர் வைக்கிறது. அப்போ நிறைய விஷயங்கள் வந்து தான் வந்து இந்த அன்பே ஆருயிரே தான் வந்து சஜஸ்ட் பண்ணனால அன்பே ஆருயிரே அப்படின்னே சொல்லிட்டு அந்த படத்துக்கான டைட்டில் வந்து வைக்கிறாரு. அந்த படத்தோட கதை வந்து இரண்டு லவர்ஸ் இருப்பாங்க, அவங்களோட நினைவுகளே வந்து அவங்கள சேர்த்து வச்சா அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு லைன் ஒன்லைன் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து சில அடல்ட் கண்டென்ட்டாக இருக்குது, இது வந்து ஒவ்வொரு விஷயமா இருக்குது அப்படின்றதுனால அந்த படத்து மேலே சின்ன விமர்சனங்கள் இருந்துச்சு. ஆனால் ஓரளவுக்கு டீசெண்டாக அந்த படம் வந்து ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் டைரக்ஷனில் மட்டும் இல்லாமல் மற்றவங்க டைரக்ஷன்லையுமே நடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான படங்கள் வந்ததெல்லாம் வந்து வியாபாரி, அடுத்தடுத்த படங்கள். ஆனால் அந்த மாதிரியான கதைகளோ அந்த மாதிரியான படங்களோ வந்து அவருக்கு வந்து கை கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து திருப்பி டைரக்ஷன் வரலாம், விஜய் சாரை வச்சு புலி அப்படின்ற ஒரு டைட்டில் வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு அதுக்கான பிளான் வந்து போயிட்டே இருக்கு. ஆனால் வந்து அந்த படமுமே வந்து நடக்கலை. அதுக்கப்புறம் sj surya அவர்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வந்து கேப் எடுத்துக்கிறாரு, எந்த ஒரு விஷயமும் பண்ணாமல் சினிமாவில் வந்து விலகிறாரு. த்ரீ இடியட்ஸ் அப்படின்ற படத்தை வந்து சங்கர் அவர்கள் வந்து நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய், ஸ்ரீகாந்த், அப்புறம் வந்து ஜீவா அவங்கள வச்சு பண்ணுறாங்க. அப்போ அந்த படத்தில் வந்து அவருக்கான ஒரு கேமியோ ரோல் வந்து கிடைக்கிது. நம்ம எல்லாருமே நண்பன் படம் பார்த்துருப்போம். அந்த முக்கியமான சீன், அந்த அஸ்தி வந்து டாய்லெட்டில் கறப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ நம்ம sj சூர்யாவோட ஆக்டிங் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக வந்து நிறைய படங்களை வந்து அவர் வந்து கேமியோ பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. பீஸா டூவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து வைராஜாவை, அந்த மாதிரியான படங்களில் வந்து தொடர்ச்சியாக கேமியோ ரோல்ஸ் மட்டுமே பண்ணிட்டு வராரு. அப்போ அந்த கேமியோ ரோல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது கார்த்திக் சுப்ராஜ் அப்படின்ற ஒரு டேரக்டர், ஜிகிர்தண்டா அப்புறம் வந்து பீஸா அப்படின்ற ஒரு படம் கொடுத்த ஒரு இயக்குனர் மூன்றாவது படமாக இறைவி அப்படின்ற ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து நம்ம sj சூர்யாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. அவர் வந்து அந்த கிளைமேக்ஸில் பேசக்கூடிய வசனங்கள் வந்து மக்களிடையே வந்து அவ்வளோ போய் சேர்ந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் வந்து நெஞ்சம் மறப்பதில்லை கமிட் ஆகுறாரு. நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர் டைரக்ஷனில் வந்து ஸ்பைடர் அப்படின்ற படத்தில் அது சொடலை அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அந்த கேரக்டர் வந்து யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. அவர் வந்து அழுகும் போதெல்லாம் அந்த சிரிக்கிற சீன்லாம் வரும்போது அவ்வளோ பயங்கரமாக ஒரு வில்லத்தனமாக ஒரு டெவில் அப்படின்றே சொல்லலாம் அந்த படத்தில். ஆனால் வந்து அந்த படத்தில் சில விமர்சனங்கள் இருந்தாலுமே அவர் பண்ண கேரக்டர் வந்து பெருசாக பேசப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் அந்த ஓப்பனிங் அந்த டிவி முன்னாடி நின்று அவர் பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், அது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசக்கூடிய சீனை வந்து சிங்கிள் டேக்கில் பேசி டக்குன்னு பேக்கப் பண்ண வச்சிட்டாராம். அந்த அளவுக்கு அந்த ஆக்டிங்கில் அந்த வசனத்தோட பேசுகிற அந்த பாடி லாங்குவேஜில் வந்து அவ்வளோ நேர்த்தியாக அதில் வந்து கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி நம்ம டைரக்ஷன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இசை அப்படின்ற ஒரு படம் வந்து பண்ணுறாரு. அந்த படத்தில் வந்து ஏஆர் ரஹ்மானா தான் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஏஆர் ரஹ்மானால அந்த டைமில் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்களே இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுங்க அப்படி நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஆறு மாதம் அவர் வந்து மியூசிக் கற்றுக்கிட்டு இசை அப்படின்ற படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணுறாரு. ஆனால் பாடல்கள் வந்து அவ்வளோ ஹிட் ஆயிருச்சு, அந்த மியூசிக்குமே நிறையா பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துலையுமே சில அதே நெகட்டிவ் சில இது இருந்தாலுமே sj surya அவர்களோட கேரக்டரும் சத்யராஜ் அவர்களோட கேரக்டரும் வந்து அவ்வளோ பேசப்பட்டுச்சு. ஏன்னா வந்து இரண்டு இசை கலைஞர்களுக்கும் உள்ள ஒரு பிரச்சனைன்ற மாதிரி அழகாக பேசியிருப்பாங்க. அந்த படம் அவ்வளோக்கு பெருசாக போலனாலுமே ஒரு கேரக்டராக ஒரு ஆக்டராக அந்த படம் வந்து பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் தொடர்ச்சியாக நிறையா படங்கள் பண்ணுறாரு, மாநாடு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து நெஞ்சம் மறப்பதில்லை அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமும் அதுலேயும் நிறையா விமர்சனங்கள் இருந்தாலுமே செல்வராகவன் அவர்கள் வந்து sj suryaவை ஹேண்டில் பண்ண விஷயம் வந்து ஆக்டிங்காக அது ஒரு கரியரில் அவருக்கு ஒரு பீக்கான ஒரு ஆக்டிங்காக அந்த படம் அமைஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக மார்க் ஆண்டனி பண்ணார், மான்ஸ்டர் அப்படின்ற ஒரு படம் பண்ணார். அதுக்கு முன்னாடி வந்து இவர் வந்து அடல் கண்டென்ட் பேசக்கூடிய டேரக்டர், அந்த மாதிரி விஷயங்கள் தான் எடுப்பார், அதனால ஃபேமிலி ஆடியன்ஸ் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு ஆக்டர் வந்து மான்ஸ்டர் அப்படின்னு ஒரு படம் பண்ணதுனால ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வந்தார். முக்கியமாக கிட்ஸ் வந்து அந்த படத்தை அதிகமாக பார்த்தாங்க. அதனால இவர் வந்து ஒரு ஃபேமிலிக்கான ஒரு ஆடியன்ஸையும் இவர் வந்து கவர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் sj surya அவர்களோட ஆக்டிங் கரியர்ல வந்து அவரை தவிர்த்து ஒரு படம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து ஏன்னா வந்து மார்க் ஆண்டனியா இருக்கட்டும், ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ் அந்த படத்துல வந்து ரொம்ப ஹைப்பர் இல்லாம ஒரு சட்டிலான ஒரு கேரக்டரா பண்ணியிருந்தார். ஏன்னா வந்து sj surya வந்து கத்தி கத்தி பேசுவார், அவர் வந்து ஒரே ஒரு ஆக்டிங் மெத்தட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைம்ல ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ் ஒரு ஒரு வேறு மாதிரியான ஒரு ஆக்டிங்கை கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து தமிழ் சினிமாவில் sj surya தவிர்த்து எந்த படமும் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையே அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ராயன் ட்ரெய்லரில் பார்த்தா கூட அவர் தான் வில்லன். அதை வந்து ட்ரெய்லரை பார்த்த வரைக்கும் அவர் வந்து ரொம்ப அந்த ஹைப்பர் அப்படின்ற மாதிரி தெரில, ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு லுக் உள்ள ஒரு வில்லன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவருமே வந்து ரீசெண்டாக நான் நிறையா இன்டர்வியூ சொல்லியிருப்பாரு, ஒரு இன்டர்நேஷ்னல் கிராஃப்டாக தான் இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நிறையா லாங்குவேஜில் வந்து அவர் வந்து படம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு நானி கூட வந்து இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு, அதுக்கான டீசருமே வந்து இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து மலையாளத்தில் ஃபகத் ஃபாசிலுக்கு கூட வந்து ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பேச்சு போயிட்டு இருக்கு. இப்படி ஊரை விட்டு ஓடி வந்த ஒரு பத்தாவது படிக்கிற ஒரு மாணவன் இப்போ வந்து tamil cinema வில் தவிர்க்க முடியாத ஒரு ஆக்டராக இருக்கிறார். இப்போ வரைக்கும் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கல. ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சினிமாவில் பல தோல்விகள் வரும், பல ச சரிவுகள் வரும், அதெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆயிடக்கூடாது, என் ஃபேமிலிக்கும் அந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிடக்கூடாது, அதனால வந்து என்ன நான் வந்து பேச்சுலராக வச்சுக்கிறேன், அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லி நம்மளை உருக்கமாக வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ sj suryaவோட வளர்ச்சியை பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்றத வேணால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர் வந்து அடுத்து வந்து ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி தான் நிறையா மக்களோட ஆசையாக இருக்குது. Okay, happy birthday S J Suryah sir. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then உங்களை வந்து விடைபெறேன். Okay, tata, bye bye.